ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து சரி நான் நல்லபடியாக கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. கிளம்புறப்ப இந்த பக்கம் ஆதி வந்து மித்ரா கூட வந்து வண்டியில் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மனசுக்கு தாங்க முடியாமல் ஆதி வந்து டக்குன்னு நிப்பாட்டுறாங்க. என்ன ஆச்சுன்னு மித்ரா வந்து கேட்குறேன். இல்லை எனக்கு ஏதோ வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறேன். இந்த பையன் வந்து ஆதித்யா வந்து என்கிட்ட வந்து என்னை விட்டுட்டு போகாதன்னு வேற வந்து சொன்னானா, அதை வந்து நினைக்கிறப்ப எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா பையனோட பாசம் வந்து கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஆதி அவன் பக்கம் திருப்புதே, இதை இப்படியே விட்டால் சரியாக வராது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மித்ரா வந்து வண்டி எடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புறான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் பாரதி வந்து இந்த பக்கம் வந்து ஆதி கிளம்பி போகிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் பாரதியோட பையன் வந்து குட்டி ஆதித்யா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே இந்த பக்கம் பாரதி வந்து கத்த ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் டக்குன்னு வந்து காரை நிப்பாட்டிடுறாங்க. போன காரை எடுத்து திருப்பிட்டு வந்துடுறாப்புல நம்ம ஆதி. வந்தோடனே இந்த பக்கம் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப தெரியல, உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறத நினச்சி நினச்சி இவன் வந்து அழுதுகிட்டு இருந்தானா, நான் தான் சத்தம் போட்டேன் அப்படின்னு. என்ன பாரதி இப்படி சொல்கிறீங்க, நான் தான் திரும்ப வந்துடுவேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஆதி வந்து இந்த பக்கம் மனசு கேட்காம அப்படியே வந்து தூக்கிட்டு தோளில் சாய்ச்சிக்கிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க பையனை அழைச்சிட்டு வேகமாக வந்து காரை எடுத்துட்டு காரை துற மித்ரா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி லக்ஷ்மி அம்மா அலமேலு பாட்டி எல்லோரும் காரில் உட்காந்துட்டு வண்டி எடு மித்ரா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ நான் கூட வண்டி எடுக்கிறேன், நீ முதல்ல வண்டியில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் குட்டி ஆதித்யா அவன் தன்னோட பையனை வந்து அப்படியே தோளில் சாய்ச்சிக்கிட்டு வந்து இந்த பக்கம் வந்து வண்டியை வந்து வேகமாக ஓட்டிட்டா வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து பாரதி வந்து அழுகுறாங்க. அழாதீங்க பாரதி, நீங்கள் காரில் வந்து தைரியம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் நீங்கள் ஒன்றும் இது கவலைப்படாதீங்க, இல்லை எனக்கு இருக்கிறது என் பையன் மட்டும்தான், தமிழும் வந்து தனியாக கஷ்டப்படக்கூடாது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறப்ப என்ன பேசுகிறீங்க நீங்கள், நான் இருக்கிறப்ப வந்து அவனுக்கு எதுவும் ஆகாது, நான் அப்படி ஆகவும் விடமாட்டேன், நீங்கள் மனசை தளராதீங்க அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்துட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொன்னாங்க. வந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வண்டியில் அழைச்சிட்டு வந்து தூக்கிட்டே ஆதி வேகமாக ஓடி வந்து கொடுக்குறாங்க வெள்ளைக்கோட்டுக்காரங்ககிட்ட. அவங்க வந்து நடந்தது என்னன்னு கேட்குறப்ப, இருங்க என்னன்னு தெரில மயங்கி விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, சரி இருங்க நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மித்ரா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஆதி அதான் வந்து சேத்தாச்சு இல்லை, வா கிளம்பி போகலாம், நமக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே மித்ரா வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க மித்ரா, இது என்ன விளையாட்டு சமாச்சாரமா, கொஞ்ச நேரம் அமைதியாரு, அவனுக்கு வந்து இப்படி இருக்கான், அவனை வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் இப்போ இந்த டிக்கெட் இல்லைன்னா நம்ம நாளைக்கு போய்க்கிற போகிறோம், இவ்வளோதான விஷயம், இதுக்காக வந்து இப்படிலாம் வந்து பேசாத அப்படின்னு சொல்லி இந்த மித்ரா சத்தம் போட்டோன்னே, என்ன இது இப்படி ஒரேடியாக அவங்க பக்கம் சாஞ்சிட்டானே, இன்னமும் அவன் தான் பையன் பொண்டாட்டின்னு விஷயம் தெரியாமல் இருக்கிறப்பயே இப்படி இருந்தான்னா நம்ம எப்படி வந்து இவனை வந்து வழிக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயத்தில் தான் அவங்க வந்து பார்த்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ வந்து அந்த பையனுக்கு வந்து யாரோ ரொம்ப நெருங்கியவங்க வந்து பிரிஞ்சு போகிறாங்க போல், அதை வந்து மனசு வந்து ஏற்றுக்கல, அதனால தான் வந்து அப்படி ஆயிட்டான், யார் இது அவங்க அப்பா அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை அவங்க அப்பா கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பாரதி வந்து பொய் சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, இவர் யார் இவ்வளோ தூரம் வந்து அந்த பையனுக்காக வந்து கஷ்டப்படுறாரு, இல்லை இவர் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறப்ப, சார் உங்கள் பேரை தான் வந்து அவன் சொல்லிக்கிட்டே இருந்தான் தூக்கத்தில் கூட, ஆதி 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 அங்கிள் அப்படின்ட்டு. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அவன் கூட வந்து ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து கூட தங்குங்க, அது தங்குனா தான் அந்த பையன் வந்து சகஜ நிலைக்கு திரும்புவாப்பில், அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணும்னாலும் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா என்ன நல்லா இருக்கே, உதவி செஞ்சால் நீங்கள் மேற்கொண்டு வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பீங்களா அப்படிங்கிறப்ப, உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா, கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக இரு, அதான் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாரதி வந்து இங்கே பாருங்கள், நான் என் பையனை பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து உங்களோட பயணத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து சேர்ந்துக்கங்க, அதான் அவங்க அம்மாவே சொல்கிறாங்கல்ல, எதுக்காக வந்து thanks Bharathi அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஆதி கையை பிடிக்கிறாங்க. கையை வந்து பாரதி பார்க்குறப்பயே வந்து மித்ரா கையை உதறிட்டு நான் அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு அதிரடியாக சொல்லிடுறாப்புல. சொன்னோன்னே இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து அவங்க அண்ணனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன இன்னும் கிளம்பாமையாக இருக்கீங்க, இந்நேரத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்கன்னு பார்த்தா, இல்லை நாங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ஆதி வந்து என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்ம என்ன செய்கிறது, அவனை எவ்வளோ தான் வந்து அவன் குடும்பத்துக்கிட்டேருந்து பிரித்தாலும் அவன் அந்த பாசமோ என்னமோ தெரியலை, அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா இந்த பையன் வந்து ஆதி வந்து அவங்க கூடயே நிற்கணும்னு முடிவு பண்ணுறான், நான் என்ன செய்கிறதுனே தெரில அண்ணன், நீ கொஞ்சம் வந்து ஆதியை வந்து சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்கிறப்ப, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் அவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிறப்ப, நீ முதல்ல இருக்கிற அட்ரஸை சொல்லு, நான் முதல்ல கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்து பக்குவமாக பேசணும், அதெல்லாம் யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும், ஆதியை சம்மதிக்க வச்சு உன் கூட அனுப்பி வைக்க வேண்டியது இந்த அண்ணனோட பொறுப்பு அப்படிங்கிறாங்க. வேறு லெவலில் கொண்டு போய் அதோட முடிக்கிறாங்க.